மனோஜ் பாரதிராஜாவினுடைய இறப்புக்கு தனியே மாரடைப்பு மட்டும் காரணமில்லை, இன்னும் ஒரு முக்கிய காரணமும் இருக்கிறது என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதேவேளை சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஏன் நேரில் வரவில்லை, இதுவரை தனது இரங்கலையோ அஞ்சலியையோ செலுத்தவில்லை என்ற ஒரு சர்ச்சையும் வெடித்திருக்கிறது. இந்த விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சினிமாவில் ஒரு பிரபலம் இறந்துவிட்டால் அவருடைய இறுதிக்கிரியைக்கு யார் யாரெல்லாம் வந்தார்கள், யார் யாரெல்லாம் வரவில்லை என்ற ஒரு பரபரப்பு ஏற்பட்டுவிடும். இதற்கு மனோஜ் பாரதிராஜாவும் விதிவிலக்கில்லை. இறப்பு செய்தி அறிந்தும் பல நடிகர்கள், நடிகைகள், அரசியல் தலைவர்கள் என பலரும் படையெடுத்து வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்தி இருக்கின்ற நிலையிலே சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் வராததும் இதுவரையில் இரங்கல் தெரிவிக்காதிருப்பதும் ஏன் என்ற ஒரு கேள்வியினை தோற்றுவித்திருக்கிறது. என்னதான் கடும் பிஸியாக இருந்தாலும் வந்திருக்க வேண்டும் அல்லவா? இல்லாவிட்டால் இசைஞானி இளையராஜா அவர்கள் வீடியோ பதிவில் தனது இரங்கலை தெரிவித்தது போல ஏதாவது பதிவிட்டிருக்கலாம் அல்லவா? கமலஹாசன் கூட உடனடியாக தனது தளத்திலே இரங்கலை பதிவிட்டிருந்தார். சரி, ரஜினியால் தான் வர முடியவில்லை, அவர் சார்பில் வேறு யாரையேனும் அனுப்பியிருக்கலாமே என்றெல்லாம் விவரம் தெரிந்தவர்கள் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் காரணம் இருக்கிறது. அது என்ன விஷயம் என்றால், 16 வயதினிலே என்ற படத்திலே இடம்பெற்ற அந்த பரட்டை என்ற கேரக்டர் தான் அந்த காலத்தில் ரஜினிக்கு சினிமாவிலே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. பட்டி தொட்டி எங்கும் ரஜினியை கொண்டு போய் சேர்த்திருந்தது என்று சொல்லலாம். அதற்கு பிறகு கொடி பறக்குது என்ற ஒரு படத்திலும் பாரதிராஜா தன்னுடைய இயக்கத்திலே நடிப்பதற்கு வாய்ப்பை கொடுத்திருந்தார். இதே போல இன்னும் ஏராளமான சம்பவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டும் போகலாம். இப்படிப்பட்ட ஒரு மனிதனின் சோகத்திலே பங்கெடுக்க வேண்டும் அல்லவா என கேள்விகள் எழும்புகின்றன. Ajith தை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் நன்மை தீமைகளிலே பங்கெடுப்பதில்லை. ஆனால் இப்ப அவர் ஊரிலேயும் இல்லை. கார் ரேசிங்கில் பங்கெடுப்பதற்காக இப்பொழுது இத்தாலியில் இருக்கிறார். மனோஜும் Ajith தும் நல்ல நண்பர்கள். இதை மனோஜே சொல்லியிருக்கிறார். இதற்கு ஒரு சம்பவத்தை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மனோஜின் முதல் திரைப்படமான 99இல் வெளிவந்த தாஜ்மஹால் படத்திலே அதனுடைய ஓப்பனிங் சாங் திருப்பாச்சி அருவால என்ற ஒரு பாடல் ஒலிப்பதிவானதும் முதல் முதலாக மனோஜ் போய் போட்டு காட்டியதே Ajith திடம்தான். அந்த அளவுக்கு இருவருக்கும் நட்பு இருக்கிறது. அப்படி இருக்கும் போது Ajith நேரில் கலந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? அல்லது வேறு ஏதாவது பொருத்தமான வழிகளை பின்பற்றி தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருக்க வேண்டும் அல்லவா? இந்த பட்டியல்ல தனுஷ், சிவகார்த்திகேயன், விஷால் போன்றவர்களும் இருக்கிறார்கள். இவர்களும் இந்த இறப்பினை ஒரு விடயமாக எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. வடிவேலு உருகி பதிவிட்டிருக்கிறார். 85 வயதிலும் நடிகர் கவுண்டமணி நேரில் வந்து அஞ்சலி செலுத்திய விடயம்தான் எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். மனோஜினுடைய இறப்புக்கு நடிகரும் இயக்குனருமான தம்பி ராமையா சொன்ன ஒரு கருத்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒன்றாகத்தான் எல்லோராலும் பார்க்கப்படுகிறது. நிறைய பேர் வரவேற்பை தெரிவித்து வருகிறார்கள். இந்த சமூகத்திலே தந்தை ஜெயித்து விட்டால், நண்பன் ஜெயித்து விட்டால், அண்ணன் ஜெயித்து விட்டால் நீ எப்ப ஜெயிக்க போற, நீ என்ன செய்ய போற, உன்னால என்ன செய்ய முடியும் என்பது மாதிரியான கேள்விகளை தொடுத்து ஒருவரை மன அழுத்தம் மிக்க சூழ்நிலைக்குள் தள்ளிவிடுகின்ற ஏற்பாடுகள் நிறையவே இருக்கிறது. இந்த நிலைதான் இன்றைக்கு மனோஜுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. பெரிய இயக்குனரின் மகனான மனோஜ் ஒரு நடிகராகவும் சோபிக்க முடியவில்லை. பிறகு இயக்குனராக அவதாரம் எடுத்து அதிலும் வெற்றி பெற முடியவில்லை. இப்படியான விமர்சனத்தை இந்த சமூகம் எப்போதும் அவர் மீது திணித்துக் கொண்டே இருந்தது. இவருக்கும் இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதற்காக ஓடத் தொடங்கினார். நினைத்த அளவுக்கு சாதிக்க முடியவில்லை. இந்த நிலைதான் அவருக்கு மிகுந்த மன அழுத்தத்தை தோற்றுவித்திருக்கிறது. இன்று அது இறப்புக்கும் காரணமாக இருக்கிறது. ஒருபோதும் அப்பா சாதித்து விட்டார், அவன் சாதித்து விட்டான், இவன் சாதித்து விட்டான், நீயும் அதே துறையில் சாதிக்க வேண்டும் என்ற சுமையினை பிள்ளைகள் மீது திணிக்காதீர்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் திறமைகள் உண்டு. இயற்கையே வெவ்வேறு திறமைகளை கொடுத்திருக்கிறது. உரிய நேரத்தில் வெற்றி கைவந்து சேரும். இந்த விடயத்தை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தம்பி ராமையா கூறியிருக்கிறார். உண்மையிலேயே மிகச்சிறந்த கருத்தாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கு இல்லையா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.